இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. இடத்தை சுற்றி பாதுகாப்புக்காக பென்சிங் போடப்பட்டுள்ளது. நீங்கள் விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். Road Base இடம் என்பதால் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக இரண்டு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி இரண்டு லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகிஜிபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் பிரித்து கேட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகிலேயே நம்மகிட்ட ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் நிலங்கள் இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு சில நபர்கள் ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் கிடைச்சா எங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லி சொல்லியிருந்தீங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனடியாக கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நேரில் வந்து இடத்த பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம S M real estate சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க.